அப்புறம் இன்னொரு இன்சிடென்ட் உங்களுக்கு எல்லா பேருக்கும் தெரியும். ஒரு துர்கா பூஜா முடிஞ்ச உடனே அம்மா அப்பாயின்மெண்ட் பண்ண ஒரு சமையல்காரி, அந்த அம்மா ஒரு பிராமின் லைனில் வந்தவ, அந்த அம்மாவை கூப்பிட்டு வச்சு அது அந்த பூஜை முடிஞ்சு துர்கா பூஜை முடிஞ்ச உடனே அந்த அம்மா கையில் யாரோ அவர் அந்த யாரோ வந்து பிராமினோ அவங்க கையில் கொஞ்சம் தட்சிணை கொடுத்து, அது காசு பணம் தட்சிணை கொடுத்து பிரணாமி கொடுத்து பிரணாம் பண்ணணும் அப்படின்றது சாஸ்திரம். அந்த லோக் லோக்கல் தேச கால நிமித்தம், எந்த டைமில் எந்த பூஜா டைமில் என்ன அது டைமிங். பூஜா டைமில் பூஜை, மற்ற டைமில் அம்மா கொடுக்க மாட்டா, ஏன்டே காசு இல்லைன்றுவா. அவள் எங்கே போக காசு என்ன பிரிண்டிங்காக பண்ணுறா? இருக்கிறதுக்கே மாதத்தில் ஒரு ட்ரிப்பு கர்நாடகாவிலேருந்து அந்த ஐயங்கார் அஞ்சு ரூபாயோ பத்து ரூபா பதினஞ்சு அனு அனுப்பிச்சி விடுவார். அந்த ஐயங்கார் தான் கிணறு வெட்டுறதுக்கெல்லாம் காசு கொடுத்துருக்கிறார். அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் அந்த இருக்க கிணறு அந்த காலத்தில் அவ என்ன செய்கிறா, அந்த அந்த மாமியை கூப்பிட்டு பிரணாம் பண்ணுறா. அவ ஓடுறா, ஏன் ஐயோ இது என்ன, நீ ஏமா நீனே ஜெகதாத்திரி அம்மா, அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு, நீனே ஜெகதாத்திரி, நீ ஏமா எனக்கு பிரணாம் பண்ணுறன்னு பண்ணியே செஞ்சான். காசை கொடுத்துட்டு அந்த சாஸ்திரத்துக்கு மரியாதை கொடுப்பதற்காகவே நின்று பிரணாம் பண்ணிட்டு, அவ்வளோ ஹம்பிள் நம்மளுக்கெல்லாம். அதான் சொன்னாரே மகாராஜ், அந்த இப்போ நான் சல்யூட் அடித்தேன் திரும்பி கூட பார்க்காம போயிட்டான்னு எத்தனை இன்னும் பத்து வருஷம் நினைவு வச்சுருந்தான். பத்து வருஷமாக வச்சுருப்போம். நம்ம மாமன் வந்தான், நான் வா வா மாமான்னு சொன்னேன், அவன் ஒன்றுமோ கண்டுக்கொள்ளாமல் போயிட்டான், போடா நான் அவனை கூப்பிட்றதே இல்லை, ஒரே சண்டை, அதில் சண்டை. அந்த மாதிரி வீட்டிலலாம் பார்த்தா சின்ன சின்ன சில்லி தன்னத்துக்கெல்லாம் சண்டை வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணி நம்ம பார்க்கணும். அப்புறம் நம்ம எப்படி நடந்து கொள்ளணும், அது ஒரு சில பாயிண்ட்டுகள் சொல்கிறேன். இப்போ பூஜா பூஜா பற்றி அம்மா சில ஒரு நாள் அம்மா குரு மகாராஜ் படுக்க வச்சுட்டு வந்துட்டான். வந்துட்டு மதியம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு ரெஸ்ட் எடுக்க போனான். கொஞ்சம் கண்ணை மூடுனா குரு மகாராஜ் தோன்றி அப்போ பார்க்குற குரு மகாராஜ் வந்து வெளியில் இருக்கிற மண் தரையில் படுக்க போகிறார். படுக்கிற மாதிரி அவருக்கு தெரிஞ்சு, என்ன இது, நம்ம இப்போ தானே இப்போ மேலே கட்டில் மேலே குருமாரை படுக்க வச்சுட்டு வந்தோம், அவர் என்ன தரையில் போய் படுக்க போகிறோன்னு சொல்லி ஏதோ சம்திங் ராங் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு அங்கே போய் பார்த்தா பெட்ரூமில் அம்மா வச்சுருக்கிற அந்த ஃபோட்டோ பக்க அது மேலே ஒரு நல்ல பூ, தேன் உள்ள பூ, அதனால எறும்புகள் அந்த குருமகாராஜ் மேலெல்லாம் கடிச்சிக்கிருந்துருக்கு. அது நம்ம சொன்னால் கடிச்சிக்கிறதுன்னு சொல்லலாம். அங்கே எறும்பு மேய்ஞ்சிக்கிருந்து பார்த்தோன்னே அதை பூவை எடுத்து அந்த எறும்பெல்லாம் அகற்றிட்டு திரும்பவும் படுக்க வச்சுட்டு வந்து பூஜையில் அந்த அளவுக்கு நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். இருப்ப அம்மா அம்மா தாகூர் மா சாமிஜிலாம் உயிரோடு இருக்கிறாங்க, பார்த்துக்கிருக்கிறாங்க. நம்மளுக்கு அந்த அளவுக்கு தெரியல பாருங்கள். அந்த மாதிரி கனவுல வந்து Ramakrishna ரே காட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, ஒரு டிவோட்டி வீட்டில் இந்த இந்த மாதிரி த்ரீ இன் ஒன் ஸ்மால் ஏதோ ஒரு ஃபோட்டோ, அந்த காலத்தில் இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஃப்ரேம் கிடையாது, த்ரீ இன் ஒன் ஃபோட்டோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த ஃபோட்டோ ஆரதி காட்டும் பொழுது ஏதோ சம்திங் கற்பூரமோ ஏதோ விழுந்து எரிஞ்சு போச்சு. அப்போ பதட்டத்தோடு அந்த டிவோட்டி வந்து அம்மாட்ட சொல்கிறா, இந்த மாதிரி நடந்து போச்சுமா குரு மகாராஜ் தோ. அப்போ அம்மா சொல்கிறாங்க, அங்கெல்லாம் எதுக்கு நட அங்கே அந்தளவுக்கு ஏன் கேர்லெஸ்ஸெல்லாம் ஆரதி பண்ணணும்னு அவசியம் இல்லை, பண்ணால் ஜாக்கிரதையாக பண்ணணும். இந்த மாதிரிலாம் பண்ண முடினா எதிர் வினைகள் வரும். அதனால சில இதெல்லாம் நம்ம இதில் நிஷேத, இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது. நடந்துச்சுடான்னா there is a some punishment அதை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தான் ஜாக்கிரதையாக நடந்துக்கொள்ளணும். ஆரதி எடுக்கும் பொழுது அவங்க மேலே அந்த இப்போ கற்பூரமே தண்ணி மாதிரி ஆயிரும், அது பற்றக்கூடாது, தள்ளி நிற்கணும். அந்த மாதிரி சிங்கப்பூரில் கூட சில இன்சிடென்ட் சொன்னாங்க, நம்ம சீனியர் மோஸ்ட் மாங்ஸ் சொல்லிக்கிருந்தாங்க. இந்த நம்ம வச்சுருக்கிறோம், அம்மா டாகூர்மா சாமிஜி கோயிலில் வச்சுருக்கிறோம், ஃப்ளவர் வாஸ் வைப்பாங்க. ஃப்ளவர் வாஸ்னா நல்ல அந்த ப்ராஸ் இதிலெல்லாம் உள்ளே வச்சுட்டு பூ வச்சுட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி வைப்பாங்க உள்ளே. அப்படின்னா தான் அந்த பூ சீக்கிரமாக வாடாமல் இருக்கிறதுக்காக வைக்கிறோம் இல்லையா, அந்த அந்த ஃப்ளவர் வாஸ் ஃப்ளவர் வாஸ் வச்சுட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு ட்ரிப், மூணு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு தண்ணி மாற்றணும். தண்ணி மாற்றலைன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், பேட் ஸ்மெல், ஒரு ஒரு துர்நாற்றம் வீசும். இவர் யாரோ அந்த பூஜை அந்த செய்யக்கூடியவங்க ரெஸ்பான்சிபிள் பர்சன் அது செய்யலை. இதை அந்த சாமிகிட்ட சொல்லாமல, அவருக்கு தான் தெரியுமே செக்ரட்டரி யாரான்னு தெரியாதோ என்னவோ தெரியல. எங்கேயோ அந்த சிங்கப்பூரில் தள்ளி இருக்கிற வீட்டில் போய் அந்த பக்தை பாருங்க, அவர் பக்தர்கிட்ட கூட போக மாட்டேன்ட்டார், பக்தர்கிட்ட தான் போ, அவங்க தான் எக்ஸிக்யூட்டிவ் பவர் போல தெரியும். ப பக்தைகிட்ட போய் இந்த பாரு எனக்கு நாறுது அப்படின்னு சொல்கிறாரு. அந்தம்மா ஏன்டா நாறுது அப்படின்னு சொல்கிறாரு, நம்மக்கிட்ட வந்து கேட்குறாரு, நம்மகிட்ட வந்து சொல்கிறாரு, ஒரே துர்நாற்றம் அடிக்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். அந்த அம்மா ஒரே மண்டையை உடைக்கிட்டான், வீட்டில் தான் என்னமோ பிரச்சனையோ என்னமோ சொல்லி வீட்டுக்கு பார்த்தா அப்படி ஒன்றும் இல்லையே. சரின்னு சொல்லி ஆசிரமத்துக்கு வந்திருக்கிறா. அந்த சாமி செக்ரட்டரி மகாராஜா கூப்பிட்டு இந்த மாதிரி சா Ramakrishna வந்தார், இந்த மாதிரி சொன்னார், ஏதாச்சும் பிரச்சனையான்னு பாருங்க அப்படின்னா பொழுது தான் அந்த ஃப்ளவர் சாமி போய் அவர் பர்சனலாக போய் பார்க்கும் பொழுது தான் அப்போ தான் தெரிஞ்சு, பக்கத்தில் போனோடனே நாத்தம் துர்நாற்றம். உடனே அந்த ஃப்ளவர் வாசை எடுத்து, ஃப்ளவர் நல்லா இருக்கு, தண்ணி ரொம்ப நாளாகி போச்சு, எடுத்துகிட்டு மாற்றி அதை வெட்டி ஸ்டெம்பை வெட்டி அப்புறம் புதுசாக வச்சு வச்சாங்க. அந்த மாதிரி பூஜையில் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு சின்ன இது, அம்மாட்ட போய் ஒரு டிவோட்டி, அம்மா நான் ஜாயின் பண்ணும் பொழுது ஜாயின் பண்ணும் பொழுதோ இங்கே வரும் பொழுதோ நான் நல்லா ஜபம் பண்ணேன்னா ஒரே ஆனந்தமாக இருக்கும். குரு மகாராஜ் அப்படியே தெரியும் என்னமா அவருக்கு ஒரு ஆனந்தம், ஒரு ஹாப்பினஸ், பிளிஸ். இந்த சொன்னார் இல்லையா பஜனானந்தம். நம்ம பஜனை படிக்கிறோம் இன்னைக்கு, பஜனை என்ன பாட்டு, இந்த நான் அந்த பாட்டு தெரியும் இல்லையா, என்னது கருணை கடலே என்னம்மான்னா எல்லா பேரும் கண்ணிலிருந்து கண்ணீர் வராமல் இருக்காது, வந்தே தீரும். அந்த மாதிரியான பாட்டுகள்லாம் இருக்குது. அது பேர் பஜனானந்தம். இது ஜப ஆனந்தம். ஜபம் பண்ண பண்ண ஒரே ஆனந்தமாக இருக்கும். தியான ஆனந்தம் சாமி சொல்லிட்டார், கொஞ்சம் நாள் பிடிக்கும், நாள் பிடிச்ச பிறகு தான் அதெல்லாம் வரும் அப்படின்னாரு. அதனால அது வரும் கொஞ்சம் நாள் பிடிச்சி. அந்த ஆனந்தம் இல்லையம்மா அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் அம்மாட்ட. அம்மா இப்போ என்ன பதில் சொல்லணும்? நீ தொடர்ந்து பண்ணு, நீ இருபதாயிரம் பண்ணு, ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பண்ணனா மன அமைதி அடையும், என்னென்னமோ இருக்குதே நிறைய இல்லையா? நீங்கள் ராம இது Sarada Devi யின் அன்பு மொழிகள் ப புஸ்தகம் படிச்சீங்கடான்னு அது நேற்று நல்லா மகாராஜ் கரெக்டாக சொன்னார். ஒழுங்காகவே படிக்கிறது இல்லை நம்ம பக்தர்கள் ம யாரானா கையை மட்டும் தூக்கிறீங்க, ஆனால் ஒழுங்காக ஃபுல் லைஃப் படிக்கிறதே இல்லை. அதை அழகாக படித்தோம்டானா அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். அந்த விரிவான வாழ்க்கை வரலாறு, Ramakrishna சாரதி Vivekananda விரிவான வாழ்க்கை வரலாறு படித்தோம்டானா அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். அவ்வளோ இரு இன்சிடெண்ட் இருக்குது. இப்போ என் வீட்டில் ஏன் இவ்வளோ கஷ்டம் இருக்குது, நான் இதுலேருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படின்னா அந்த புக்கு மூணு புக்கையும் படித்து முடிச்சிங்க நாங்கள். எப்படி தப்பிக்கணும், அது ஏன் வந்துச்சு, அது எப்போ போகும், எல்லாமே தெரியும். அவ்வளவு நாலேஜ் இருக்குது அதுக்குள்ளே, ப்ராக்டிக்கல் எல்லாமே இருக்குது. நம்ம தான் நினைக்கிறோம் நமக்கு தான் ரொம்ப கஷ்டம்டான்னு. அப்போ தான் சொன்னார் இல்லையே மகாராஜ், ஆத்மா ரிவீட் ஆத்மா கண்ணன் சொன்னார், அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிற அம்மா எல்லாம் பைத்தியம், காசு பைத்தியம், எல்லா பைத்தியமும் இருக்குது. அந்த மாதிரி ஃபேமிலியில் தான் அம்மா இருந்தா. அந்த அளவுக்கு நம்ம ஒன்றும் மோசம் கிடையாது. <laughs> We are in a better position. அதனால இருக்கிற பிரச்சனையை தீர்த்துட்டு எப்படி போ தீர்க்கணும் அப்படின்னு அழகாக இருக்குது அந்த அவங்க வாழ்க்கை வரலாறு. அப்புறம் அவங்களுடைய சேயிங்ஸ், அமுத மொழிகள் மூணு வால்யூம் இருக்குது. உட்காந்து படித்தாலே சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் சொல்லியிருக்கிறாங்க, அமுத மொழிகள் படிக்கும் பொழுது Ramakrishna எனக்கு காட்சி கொடுத்தார் அப்படிலாம் இருக்குது. படிக்கும் பொழுதே அவ்வளோ மனம் ஒன்றி படிக்கும் பொழுது Ramakrishna ரே வர்றாரு அப்படின்லாம் நிறைய பேர் அவங்களோட அனுபவத்தை சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அதில் சிறப்பு இருக்குது. இப்போ சொல்கிறார் அந்த அம்மா சொல்கிற அந்த மாதிரி ஆனந்தம், அந்த ஆனந்தம் கிடைக்கலையேம்மா ஏன் அப்படிங்க. அப்போ தான் விளக்கம் சொல்கிறா. என்ன விளக்கம்டான்னா, Ramakrishna சில பேருக்கு, எல்லா பேருக்கும் இல்லை, விதவிதமான மக்கள், விதவிதமான சைக்காலஜி, விதவிதமான இன்டென்சிட்டி ஆஃப் சாதனா, இதெல்லாம் விதவிதமாக இருக்குது இல்லையா? ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒரே மாதிரி கிடையாது. பத்து பேர் வீட்டிலேருந்து வந்தாங்க, நாங்கள் பத்து பேர் இன்னும் டிஃப்ரெண்ட் டைரக்ஷனில் தான் ட்ராவல் பண்ணுவாங்க. அந்த Spiritual லைனில் ஒரே லைனில் இருக்காது. அப்புறம் என்னம்மா இந்த இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அப்போ தான் சொல்லுவாள், முதல்ல Ramakrishna உனக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுத்துருக்கிறார். அது ஒரு பிளிஸ் ஸ்டேட். அது எவ்வளோ எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் லட்சம் கோடி கொடுத்தாலும் அந்த இன்பம் வராது. எவ்வளோ தங்கம் தங்கமாக கொட்டுனாலும் கனகதாரா ஸ்தோத்திரம் படித்து லக்ஷ்மி த அப்படியே மழையாக கொட்டுனாலும் அந்த ஆனந்தம் வராது. அது ஒரு பிளிஸ் ஸ்டேட். அதை உனக்கு காட்டிட்டு அனுபவிக்க வச்சுட்டு எடுத்துட்டார். ஏன் எடுத்தார் அப்படின்னா, இப்போ Ramakrishna ருடைய வேலையை நீ செய்ய வேண்டும். நம்ம வர்றோம், மடத்துக்கு வர்றோம், சில ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணுறோம், டிஸ்பென்சரியில் ஃப்ரீயாக வேலை பார்க்குறோம், கோயிலெல்லாம் துடைக்கிறோம், என்னென்னமோ வேலை செய்கிறோம். பெரிய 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 எக்ஸிக்யூட்டிவ், பெரிய பெரிய மேனேஜர், ப்ரொஃபஸர்ஸ், லெக்சர்ஸ் எல்லாம் ப்ரூம் ஸ்டிக்கை கூட்டி வச்சுட்டு கூட்டிக்கு இருக்கிறாங்க.
அதெல்லாம் எதுக்குடான்னா அவருடைய வேலை, Ramakrishna உடைய வேலை. அதை செய்ய அவர் ஒன்றையே அனுமதித்திருக்கிறார். அதை செஞ்சேன்னா செஞ்சு முடித்த உடனே திரும்பவும் அந்த ஆனந்தத்தை அப்போ அப்போ ஆனந்தத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். அதுக்காக இப்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்கிறார். அதனால முதல்ல கொஞ்சம் கொடுப்பார். நிறைய பேர் இதில் அனுப்பிச்சு வச்சுருப்பீங்க, அந்த இது இருக்கும். ஆஹா வந்துச்சே, திரும்ப காணமே காணமே அவரை காணமே, எங்கடா போனார் அப்படின்னு, எங்கடா காணாம தேடிக்கிட்டே இருறான்னு வச்சுருப்பார். எதுக்குடான்னா அம்மா இப்போ சொல்கிறா, அவருடைய வேலையை செய்வதற்காக. அவருடைய வேலையை செஞ்சோம்டான்னா அந்த ஒரு பர்டிகுலர் பீரியட் போன பிறகு நமக்கு திரும்பவும் அந்த ஆனந்தம் வரும். இப்போ அம்மாவை எப்படி எப்படிலாம் பார்க்கலாம். வினோத் விஹாரி அப்படின்றதான் அந்த பாட்டு படிக்கிறோம். என்ன பாட்டு அந்த தெரியும்ல, கருணை கடலே நீ சரியான பக்கா குடிகாரன். அந்த ஸ்டார் தேட்டர், அந்த கிரீஷ் சந்திரகோஸ் தேட்டரில் வேலை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி, ஒரு ஆக்டர். அவன் அந்த பாதை வழியாக தான் போவான், அம்மா லேண்ட் வழியாக தான் போவான். டெய்லி ச சரத் மகாராஜ் தான் நண்பர் அவருக்கு. அப்போ அந்த சைடில் நண்பா நண்பான்னு கூப்பிடுவார். இவர் ஐயோ இவனுக்கு பெரும்பாடு, திறந்து விட்டோம்டான்னா அம்மா தூக்கம் கெட்டு போயிடும், திறக்கவே மாட்டார். அவன் பாட்டு கத்துவான். அது அந்த கருணை கடலே என்னம்மா உள்ளே உருகி படித்த உடனே அம்மாவே கதவை திறந்துருவாள். கதவை திறந்து அப்போ அந்த பாட்டை நானே படித்தா அப்போ நானே அழுக வேண்டியது வரும். அந்த மாதிரி பாட்டு உள்ளத்திலிருந்து படித்த உடனே அம்மா காட்சி கொடுக்குறான். உடனே ஒரே குதி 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 உருள்றான் அந்த ரோட்டில். நீங்கள் அந்த கால இப்போவுமே போனாலும் தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ டர்ட்டியாக இருக்கும், மட்டு கிட்டுமா கண்ணு கண்ணுமா இருக்கும். அதில் உருண்டு அதை எடுத்து அம்மா இது வழியாக தானே வீட்டுக்கு போனான்னு சொல்லி எடுத்து பூசிட்டு போவான். கொஞ்ச நாளையில் அவன் ஹரித்வாரில் தவறி போயிடுறான். ஸோ அந்த மாதிரி அன்னையினுடைய அருளை பெறணும்டானா அந்த ஆனந்தத்தோட பாட்டு படித்தாலும் நிச்சயமாக நமக்கு அருள் கிடைக்கும். அப்புறம் அம்மா சுமை தூக்கி, நம்மளோட சுமையிலெல்லாம் அவள் தான் தூக்கிக்கிட்டு இருக்கா. நம்ம நினைக்கிறோம் நம்ம தாண்டா தூக்கிட்டு கிடைக்கிறோம்டான்னு, அப்படி இல்லை. சுவாமி மகாதேவானந்தா அப்படின்ற சுவாமிக்கு அவர் உங்களுக்கு தெரியும், அந்த வெஜிடபிள் வாங்கிட்டு வர்றாரு இல்லையா, மழை பெஞ்சிருச்சு, சகதி அந்த ஜெயராம்படிக்கு நிறைய பேர் போயிருப்பீங்க, ஆல்மோஸ்ட் ஆல் the people. அந்த ஜெயராம்படி மட்டும் அந்த வயக்காட்டு வழியாக வரும்பொழுது வழுக்குது, கீழே விழுகிறாரு, காய்கறி கீழே விழுந்து மட்டியாயிடக்கூடாதுன்னு சொல்லி தூக்கிட்டு வர. அம்மா என்ன பண்ணுறா, உங்களுக்கு அந்த இன்சிடென்ட் தெரியும், நடக்கிறா.
அவனை நினச்சி நான் ஐயோ அவன் எப்படி வாரானோ, ஒரு வார்த்தை சொல்லலையே, ஒரு கூலியை வச்சு கொண்டு வாடான்னு சொல்லலையே, என்ன பண்ணுறானோ அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடு நினச்சி Ramakrishna நினச்சி நடந்துக்கு இருக்கிறான். திடீர்னு பார்த்தா அவன் தலையில் இருக்கிற வெயிட்டே தெரியல. ஒரு எண்பது கிலோ தூக்கிட்டு வந்துருப்பான், ஒன்றுமே வெயிட்டே காணோம், ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் மேலே சாமான் இருக்குது. மெதுவாக நடந்து வரான். இங்கே இப்போ ஜெயராமா அம்மா குடிசுகளை பார்த்தா அம்மா ஒரு வேற ஒரு ரூபத்தில் நடந்துக்கு இருக்கிறா. அப்போ இவனை பார்த்தோன்னே ஆனந்தத்தில், மகனே நீ தான் தூக்கிட்டு வந்த. அப்போ தான் தெரிஞ்சு அம்மாவுக்கு அப்போ தான் கழுத்து வலி. அம்மா தூக்கி இருக்கிறா. அம்மா நம்மளுடைய சுமைகளெல்லாம் தூக்கிக்கு இருக்கிறா. அம்மானுடைய பணியை செய்தோம்டான்னா, அம்மானுடைய வேலையை செஞ்சோம்டான்னா எந்த விதமான துன்பமும் நமக்கு வர்றதில்லை. ஐயோயோ அங்கே சமைக்கலையே, இங்கே சமைக்கலையே, புள்ள அப்படி கிடக்குதே, ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகணுமே, ஸ்கூல்லேருந்து ரிட்டன் வாங்கிட்டு வரணுமே, எல்லாம் அவ எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் போக போக எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் ஆகும். நீங்கள் அந்த அவ அவளுடைய வேலையை செய்யணும் அப்படின்றது அது அது ஒரு இதாக இருக்கின்றன. அப்புறம் சுவாமி விஸ்வேஸ்வரானந்தா அப்படின்ற ஒரு சுவாமிக்கு அவர் கேட்குறாரு, ஏம்மா நீ இவ்வளோ பேருக்கு அழுகிறது, இப்போ தான் சொன்னார் இல்லையா Ramakrishna, அதை காமினி காஞ்சனா திறந்துட்டு ஜாலியாக அவர் பாட்டு இருக்கிறாரு. அம்மா வரவங்கிட்டலாம் அழுதுகிட்டு பால் வாங்கி இது வாங்கி அது வாங்கி என்னென்னமோ பண்ணி துயரத்தெல்லாம் போக்கி என்னமோ நாடு எல்லாம் ரிமேட்டிசிசம், மருந்து கிடையாது, மண்ணெண்ணெய். இப்போ மண்ணெண்ணெல்லாம் ரேஷன் கடையில் விற்க மாட்டேன்றான்ல. ரேஷன் கடை அந்த காலத்தில் மண்ணெண்ணெய் விற்பான், அதை போட்டு தேய்ச்சி தேய்ச்சிக்கிட்டே வண்டியை ஓட்டி இருக்கிறான். ருமேட்டிசிசம். இவ்வளவு அன்பு செலுத்துறியம்மா, எங்களை நீ என்னவா பார்க்குற, how you are seeing me, என்னை நீ என்னவா பார்க்குறேன்னு சொல்கிற கேட்குறார் இந்த சுவாமி விஸ்வேஸ்வரானந்தஜி. அப்போ அம்மா சொல்கிறா, I am seeing you as Narayana. நாராயணனாவே பார்க்குற, ஒவ்வொரு உள்ளத்துலேயும் நாராயணனை பார்த்து சேவை செய்கிற. அப்புறம் அது மட்டும் இல்லை, அண்டு my sons, என்னுடைய மகன் மகளாக பார்க்கிறேன், என்னுடைய சொந்த தாயாகவும் உன்னை மகனாக பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்கிறான். ஒரு ட்ரிப்பு ஞான் மகாராஜ் சுவாமி ஞானானந்தா அப்படின்றவர் ஈஸ்ட் பெங்காலை சேர்ந்தவர். உங்களுக்கு தெரியுமில்ல, வெஸ்ட் பெங்கால்ன்றது இப்போ உள்ளது பெங்கால், ஈஸ்ட் பெங்கால்ன்றது இப்போ பங்களாதேஷ். அதிலிருந்து அங்கே வந்திருக்கிற சாமி அம்மாவை பார்க்குறதுக்குன்னு எவ்வளோ கஷ்டப்பட்டுப்பட்டு வந்திருக்கணும், எவ்வளோ தூரம் எங்கே அதெல்லாம் கடந்து பார்டரெல்லாம் கடந்து அவ்வளோ தூரம் வந்து காசு ஏழை ஞான் மகாராஜ் வந்திருக்கிறார். அப்போ மந்திர தீட்சை வாங்குறதுக்காக வந்திருக்கிறார்.
இப்போ நீங்களாம் லக்கி சோல். இங்கே ரிவேட் பிரசிடென்ட் மகாராஜ் வந்தாருன்னா உடனே நோட்டீஸ் போர்டில் போட்டுரும். உடனே நீங்கள் எல்லாம் சாமானமான வாங்கிட்டு எல்லாம் கை நிரம்ப காசு இருக்குது, பணம் வாங்கிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறீங்க, மந்திர தீட்சை வாங்கிறீங்க. அந்த காலத்தில் அப்படி இல்லை, நடந்து வந்திருக்கிறாங்க. ஜெயராம்பாடிக்கு அவர் அங்கேருந்து வந்திருக்கிறார். ஞான் மகாராஜ் நல்லா ஃபேமஸான சுவாமி, ஞானானந்தா சுவாமி ஞானானந்தான்னு அவருடைய சன்னியாச பேர். அப்போ மந்திர தீட்சை கொடுத்துட்டா, அம்மா கொடுத்து அந்த குளிக்க வச்சு இதை பண்ணி வச்சுட்டு மந்திர தீட்சை கொடுத்துட்டா, Ramakrishna தான் உன்னுடைய குரு அப்படின்னு சொல்கிறா. இந்த அந்த அவன் கொஞ்சம் முரடான ஆள் அந்த ஞான் மகாராஜ். அவர் அப்போ பிறகு தான் சன்னியாசம் வாங்குறாரு. அவர் பேர் ஞான். நான் மகாராஜையும் சேர்த்துக்கொள்கிறேன். அந்த ஞான் சொல்கிறார், அதெல்லாம் இந்த அந்த அந்த இந்த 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 பூச்சாண்டிலாம் பிடிக்காத, நீ தானே மந்திரம் கொடுத்த அப்படின்னா நீ தான் குரு அப்படின்றார். இல்லை இல்லை, நான் குரு இல்லை, Ramakrishna தான் குரு, அவர் தான் கொடுத்துருக்கிறார், மந்திரம் சொன்னார், நான் தான் மந்திரம் கொடுத்தேன். அந்த இதெல்லாம் டே நான் அவர் மட்டும் இல்லைடா, நான் உன்னுடைய சொந்த அம்மாடா அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறார். I am your own mother. அப்படி எங்கள் அம்மா இப்போ அங்கெல்லாம் இருக்கிறா, பங்களாதேஷில் இருக்கிறா, நீ எப்படி என் சொந்த அம்மான்னு சொல்லலாம்? இப்போ சொந்த அம்மானா ஏற்றுக்கொள்வீங்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டேங்க. எங்கள் அம்மா இப்படி இல்லை இருப்பா, அப்படி இல்லை இருப்பா, இந்த குண்டெல்லாம் போட்டிருப்பா, இப்படி தொங்கிட்டு கிடக்கும், மூக்கில் இவ்வளோ தண்டி மூக்குத்தி இருக்கும். அதில் எங்கள் அம்மா நீ என்ன இப்படி இல்லை இருக்கிற, நான் உங்கள் சொந்த அம்மாடா அப்படின்னு சொல்ல. இவருக்கு ஒருத்தருக்கு தான் என்னை நல்லா பார் அப்படின்னு அம்மா சொல்கிறா. அம்மா சொன்னோடனே அவர் உற்று நோக்கி பார்க்கிறார். அம்மா அவனுடைய முகம் ஃபிகர் எல்லாமே மாறிடு. அவங்க சொந்த அம்மாவாக அப்படி ஞான் மகாராஜ் பார்க்கிறார். இதுதான் உண்மையான ஒரு ஒரு நிகழ்ச்சி. நமக்கு எல்லாம் அந்த நம்ம சாஸ்திரத்தில் படிக்கிறோம், தொமேவ மாதா தொமேத பிதா, நீதாம எங்கள் அம்மா, நீ தான் இங்கே பாட்டில் படிக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே அவங்க தான் நம்மளுடைய. இப்போ எனக்குன்னு அம்மா இருக்கும், எங்கள் அம்மா எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியும். அந்த அம்மா யாருன்னா சாரதா. அந்த அந்த அம்மா அந்த ப்ரூஃப். இதெல்லாம் எல்லா நிகழ்ச்சிகளும் அந்த மாதிரி உண்மையான அம்மாவாகவும் அவர் காட்சி கொடுத்து இந்த மாதிரி அம்மாவுடைய வாழ்க்கை இதெல்லாம் எதுக்குடான்னா நம்ம தியானம் பண்ணும் பொழுது சொன்ன கேஸ்ட் த மோல்டு அப்படின்னு அந்த மாதிரி அம்மானுடைய வாழ்க்கை. அம்மா சாதாரண இப்படி போட்டு உக்காந்துருக்கா இல்லை, எவ்வளவு வேலை மனம் பண்ணியிருக்கிறா.
தாயாகவும் குருவாகவும் அவ்வளவு சுமை தாங்கியாகவும் நமக்கு இருந்து அருள் பாலித்து கொண்டிருக்கிறாள். அவளுடைய அருள் இல்லாமல் அந்த ஞானம், பிரம்ம ஞானமோ இல்லைன்னா ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறுதலோ கடினம். அன்னையினுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தத் Ramakrishna அர்ப்பணமஸ்து.